திமுகவில் மூத்த தலைவராகவும் முக்கிய நிர்வாகியுமாக இருந்து வரும் அமைச்சர் ponmudi கலைஞர் ஆட்சியின் போது திமுகவில் இருந்து தனக்கென்று விழுப்புரம் மாவட்டத்தில் கொடிக்கட்டி பறந்து வந்தார். தன்னிடம் கேட்டே அனைத்து நகர்வுகளும் இருக்கும் வகையில் தற்போது தவளை தன் வாயால் கெட்டது போல விழுப்புரம் மாவட்டமே தன் கையை விட்டு போகும் நிலைமையை ஏற்பட்டு திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தை தனது கையில் வைத்து ஆட்டம் போட்டு வந்த ponmudi மாவட்ட செயலாளர், எம் எல் ஏ என அனைத்தும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். இங்கு போட்டியாக இருந்த அமைச்சர் senjimasthan இடையே கோஷ்டி மோதல் என்பது சாதாரண ஒன்றாக நடைபெற்று வரும். இதனை தலைமையும் கண்டுகொள்ளாது. இந்த நிலையில் அமைச்சர் ponmudi தனக்கு பின்னால் தனது மகனை விழுப்புரத்தில் முடிசூட மன்னனாக மாற்ற அனைத்து வேலைகளும் செய்து வந்தார். கௌதம சிகாமணிக்கும் திமுகவில் தனி செல்வாக்கு என்பது இருந்தது. ஆனால் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியை கௌதம சிகாமணிக்கு கிடைக்கும் என அனைத்து வேலைகளும் செய்திருந்த நிலையில் திமுக தலைமை அவருக்கு பதிலாக புது முகத்திற்கு சீட் கொடுத்து வந்தது. முன்னதாக மாவட்ட பொறுப்பாளராக இருந்த சிகாமணிக்கு புதிய பொறுப்பாளரை நியமித்தது. இதனால் அப்போதே கௌதம் சிகாமணிக்கு திமுகவில் எதிர்காலம் பெரியதாக இருக்காது என ponmudi யின் ஆதரவாளர்களுக்கு தெரிய வந்தது. திமுகவில் மூத்த நிர்வாகி, அமைச்சர், துணை பொதுச் செயலாளர் என கெத்தாக வலம் வந்த ponmudi ஆட்சி அமைந்ததில் இருந்து எஸ் சி, ஓ சி எங்களுக்கா ஓட்டு போட்ட என்ற வரிசையில் தற்போது இந்து மதத்தை தாக்கி புண்படுத்தும் விதமாக வைஷ்ணவம், சைவம் என்று பேசியிருந்தார். இதனால் கடும் கோபமடைந்த முதல்வர் இதற்கு மேலும் ponmudi மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடாது எண்ணி தொடக்கத்தில் அமைச்சர் பதவியை மாற்றினார். அதன் பிறகு தற்போது துணை பொதுச் செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கைவசம் இருக்கும் அமைச்சர் பதவியை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும், அடுத்தடுத்து தன் பையனை கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் ஊழல் வழக்கு எல்லாம் குடும்பத்தார் மீது இருப்பதால் தலைமை இனி ponmudi க்கு முக்கியத்துவம் கொடுக்காது என்ற சிக்னல் தெரிவித்திருக்கிறதா. இந்த நிலையில் திமுக சார்பாக விழுப்புரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ponmudi க்கு எதிரான ஆதரவாளர்கள் மேடையில் சண்டை போடும் போதும் கூட ponmudi மௌனமாக இருந்தார். கௌதம சிகாமணியும் சைலண்டாக இருந்து வேடிக்கை பார்த்துள்ளார். இதனால் விழுப்புரம் ponmudi யை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சென்றிருப்பது இதன் மூலம் தெரிகிறது என ஆதரவாளர்கள் புலம்ப தொடங்கியிருக்கின்றனர். மேலும் விழுப்புரம் பகுதியில் தற்போது மும்முனை போட்டி உருவாகி இருக்கிறதாம். அதாவது ponmudi, அமைச்சர் senjimasthan மற்றும் திமுக வடக்கு மாவட்ட செயலாளரான லட்சுமணன் ஆகியோர் கைவசம் சென்றதால் இனி ponmudi பக்கம் இருந்து ஒன்றும் செய்ய முடியாது என ஆதரவாளர்கள் புலம்ப தொடங்கி இருக்கிறார்களாம்.